நம்ம மோர் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு வந்து பூசணிக்காய் ஒரு ரெண்டு துண்டு எடுத்து வெட்டி வேக போட்டுக்கலாம். இப்போ இந்த காய் வெந்துட்டு இருக்கட்டும், நம்ம மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ மசாலா அரைக்க ஒரு துண்டு தேங்காய், ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு வரமிளகா, கொஞ்சம் இஞ்சி, கொஞ்சம் சீரகம், மிளகு எல்லாத்தையும் கொஞ்சம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை அது உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள், குழம்புக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது நல்லா ரெண்டு கொதி வரட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இறக்கிட்டு நல்லா மோர் எடுத்து வச்சுருக்கோம். பசுமாட்டு தயிர் மோர் எடுத்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மோர் கொஞ்சம் லைட்டாக ஆறுனா போதும். இந்த மோரை சேர்த்துட்டு நம்ம தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு லைட்டாக ஆறிடுச்சு. நம்ம இந்த மோரை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். அதுக்கு ரெண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் சின்ன வெங்காயம் வெட்டி எடுத்திருக்கேன். இப்போ ஒரு நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு போட்டு கடுகு வெடிக்கட்டும். அதோட ரெண்டு சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மிளகா வெங்காயம்லாம் போட்டு நல்லா வதங்கிக்கலாம். சரி, நல்லா பொரிஞ்சிருச்சு. கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்குனா சூப்பரான மோர் குழம்பு ரெடி. ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க.